உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, 13ஆம் வாரம் வியாழன் இரண்டாம் ஆண்டு முதல் வாசகம் ஆமோஸ் இயல் 7 இறைவாக்கியங்கள் 10 முதல் 17 முடிய. இன்றைய வாசகம் குருகுலத்திற்கும் இறைவாக்குரைப்போருக்கும் இடையே உள்ள போராட்டத்தை எடுத்து காட்டுகிறது. இறைவாக்கினர் ஆமோஸ் தன் வழியில் குறுக்கிடுவதாக காண்கிறான். அமட்சியா 7:15. இருவருக்கும் எதிர்ப்பு தோன்றுகிறது. இன்று வெறும் சடங்குகளை நிறைவேற்றி கடமையை கழிக்கும் குருகுலத்திற்கும் இறை ஊந்துதலால் தூண்டப்பட்டு பேச்சிலும் மூச்சிலும் இறை சான்று பகரும் குருக்களுக்கும் கன்னியர் இறை மக்களுக்கும் இடையே நடக்கும் உள்நாட்டு போருக்கும் இது மிக பொருந்தி அமையும். ஒருதலை கண்ணோக்கு. ஆமோஸ் போதித்தது வழிபாட்டுக்கு எதிராக அன்று, மாறாக வெள்ளி சடங்குகளை போலி ஆச்சாரங்களை எதிர்த்ததே ஆகும். எனினும் பொறாமை யாரை விட்டு வைத்தது? அழுக்காறு என ஒரு பாவி என்றே வள்ளுவர் கூறுகிறார். அர்ச்சகன் அமர்ச்சியா அழுக்காரால் உந்தப்பட்டு அரசரையே இறைவாக்கினருக்கு எதிராக தூண்டுகிறான். உமக்கு எதிராக கலகம் விளைவிக்கிறான் ஆமோஸ் என்று அரசரிடம் கூறுகிறான். 7:10. மனம் திரும்பாவிடில் இஸ்ராயல் நாடு கடத்தப்படுவர் என்று ஆமோஸ் கூறியது உண்மையே. 5:27, 6, 7, 7, 9, 9, 4. எனினும் ஆமோஸ் இவ்வாறு கூறியதன் அடிப்படை நோக்கு இஸ்ராயல் தீமையை அகற்றி நன்மை செய்ய வேண்டும், நீதியை தன் மக்களிடையே நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே. ஆனால் அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். குறள் 163 என்ற பொய்யா மொழிக்கு இணங்க அமர்ச்சியா இறைவாக்கினர் மேல் பொய்க்குற்றம் சாட்டுகிறார். நம் ஒவ்வொருவரிலும் எந்த அமர்ச்சியா இருக்கிறான் என்பது நம் அனுபவத்தில் கண்டு அறிந்த உண்மை.
பிறர் நன்மை செய்ய கண்டு நாம் பொறுமிய போதெல்லாம் நாமும் அமட்சியா வேலைகளையே செய்கின்றோம். குருகுலத்திலும் துறவற சபைகளிலும் இத்தகைய அமட்சியா தன்மை, ஒருதலை கண்ணோக்கு நிறைய உள்ளது. இதை தவிர்க்க நாம் முயல்வோமா? உண்மைக்கு சாட்சியம். அமட்சியா ஆமோஸை உண்மை இறைவாக்கினராக ஏற்றுக்கொள்ளவில்லை. காட்சி காண்பவனே 7:12 என்று அவரை கேலி செய்கிறார். ஊரை விட்டு ஓடிபோ, ஊரை விட்டு ஓடிவிடு, உன் பிழைப்பை வேறு எங்காவது தேடிக்கொள் 7:12 என்ற மொழிகளிலே அவரை துரத்த முயல்கிறார். ஆனால் ஆமோஸோ உண்மையை ஒழியாது எடுத்துரைக்கிறார். நான் இறைவாக்கினனும் அல்லேன், இறைவாக்கினர் குழுவில் உறுப்பினனும் அல்லேன், நான் ஆடு மேய்ப்பவன், என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து அனுப்பினார். 7:14-15. தான் இறைவாக்கினர் மரபிலே தோன்றவில்லை என்பது உண்மை. ஆனால் இறைவன் தன்னை இறைவாக்கினராக தேர்ந்தெடுத்து அனுப்பியது உண்மை. தன்னுடைய குலங்கோத்திரத்தை வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட பாவிகள் என்று கருதப்பட்ட குலம் இடையர் குலமாகும். ஒழியாது மறைக்காது எடுத்து கூறி தன் தகுதியின்மையை சுட்டுகிறார். கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். 1 கொரிந்தியர் 1:27 என்பது எவ்வளவு உண்மையாகிறது. நம்மையும் நம் தகுதியற்ற நிலையிலேயே இறைவன் தேர்ந்தெடுத்து தம் இறைவாக்கினராக மாற்றியுள்ளார் என்பதை உணர்வோமா? ஒரு காலத்தில் நீங்கள் மக்கள் இனமாகவே இல்லை, இன்றோ நீங்கள் கடவுளுடைய மக்களினம். ஒரு காலத்தில் நீங்கள் இரக்கம் பெறாதவர்கள், இன்றோ இரக்கம் பெற்றவர்கள். 1 பேதுரு 2:10, ஓசே 1:6-9 என்பது நமக்கு கூறப்பட்டதன்றோ? இறைவன் நமக்கு தந்த இந்த அழைப்புக்கு நன்றியுள்ளம் கொண்டவர்களாக வாழ்வோமா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் 9 இறை வாக்கியங்கள் 1 முதல் 8 முடிய. இயேசு முடக்குவாதமுற்றவரை குணப்படுத்தியது இன்றைய நற்செய்தி வாசகம். இயேசு நோயின் மேல் கொண்ட வெற்றி தொடர்கிறது.
இயேசு உடல் நோய் மருத்துவர் மட்டுமன்று உளநோயையும் பாவத்தை குணப்படுத்தும் வல்லமை கொண்டவர் என்பது இன்றைய வாசகம் வழி வெளிப்படுத்தப்படுகின்றது. இயேசுவின் இரக்கம். மத்தேயு இன்றைய வாசக நிகழ்ச்சியை மிகவும் பொருத்தமாக அமைக்கின்றார். இயேசு முதலில் நோய்களின் மேல் வெற்றி கொள்கிறார். 8:23, 27. பின் பேயை புறமுதுகு காட்டி ஓட வைக்கிறார். 8:28, 34. இப்போது பாவத்தின் மேல் வெற்றி கொடி நாட்டுகிறார். 9:1, 8. தமது சொந்த ஊருக்கு இயேசு வருகிறார். 9:1, 8. முடக்குவாத முற்றவரை குணப்படுத்த வேண்டி அவரை தேடி வருகின்றனர் சொந்த ஊருக்காரர். கேட்டு வந்தது முடக்குவாதக்காரனுக்கு குணம், பெற்று மகிழ்ந்தது பாவ மன்னிப்பு. தைரியமாயிருங்கள், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. 9:2 என்பார் இயேசு. அருள் வாழ்வு சுகமே இயேசுவின் முதல் குறிக்கோள். உடற் சுகம் இத்தோடு தொடர்பு கொண்டது. ஆனால் இதற்கு பிந்தியது என்று இயேசு உணர்த்துவதாக தெரிகிறது. கடவுள் ஒருவர்தான் பாவங்களை மன்னிக்க முடியும் என்பதை இயேசு இங்கு சுட்டுகிறார். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. லூக்கா 7:48 கூறுவதன் மூலம் தாம் கடவுளின் செயல்களை செய்வதாக எண்பிக்கிறார். யோவான் 10:33, 36. பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் இயேசு. மார்க் 10:45 என்பதை உணர்ந்து, இரக்கமாயிரும் சுவாமி, பாவிகளாகிய எங்கள் மீது இரக்கமாயிரும் என்போம். அன்னை கடந்தது இயேசுவின் இரக்கம் என்பதை உணருவோம். தைரியமாய் இரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்ற வார்த்தைகளை நம் இதயத்திலே கேட்போம். மறைநூல் அறிஞர் பதில்: புள்ளி தன் மீது புள்ளிகளை மாற்ற இயலாது என்பது பழமொழி. தற்பெருமையும் பொறாமையும் கொண்டோர் யூத மறை நூலறிஞர். தாம் கடவுள் என்று இயேசு தம் செயல் வழி காட்டியதை அவர்கள் பால் தாங்க முடியவில்லை. அவர்களால் தாங்க முடியவில்லை. தங்கள் மனதுக்குள் இயேசு கடவுளுக்கு பகைவர் என்று எண்ணுகின்றனர். இவர் கடவுளை நிந்திக்கிறார் என்று தமக்குள் சொல்லிக் கொள்கின்றனர். 9:3.
உள்ளங்களின் ஆழத்தை ஊடுருவி அறியும் இயேசு அவர்களை சாடுகிறார். உங்கள் உள்ளங்களை தீயென சிந்திப்பானேன் 9:5 என்று அவர்களிடம் வினவுகிறார். பதில் எங்கே அவரிடமிருந்து வரப்போகிறது? அறியாமல் குற்றம் செய்வோர் அதை ஏற்பது எளிது. ஆனால் இவர்களோ அறிந்து குற்றம் புரிகின்றவர்களாயிற்றே. பிறர் நல்லது செய்யும் போது பொறாமையால் பொங்கி அல்லாததை அவர்கள் மீது கூறி நாம் பழிப்பது இல்லையா? நமக்கும் இம்மறை நூல் அறிஞருக்கும் என்ன வேறுபாடு? மக்களின் நம்பிக்கை. இயேசு கடவுளின் மகன் என்று நம்புகின்றனர். அறிஞர் ஏற்க மறுப்பதை அறிவிலார் ஏற்கின்றனர். இயேசுவின் மேலுள்ள நம்பிக்கை அவர் முடக்குவாதக்காரனை குணப்படுத்த முடியும் என்று நம்புகின்றனர். அவர்கள் நம்பிக்கை பொய்க்கவில்லை. இயேசு அவனுடைய பாவங்களை மன்னித்ததோடு எழுந்து உன் கட்டிலை தூக்கி கொண்டு வீட்டுக்கு போ 9:6 என்று கூற கேட்டு மகிழ்ச்சியுறுகின்றனர். அவர்கள் நம்பிக்கை கேட்டதை இயேசு தந்துள்ளார். எனவே அவர்கள் இயேசுவை ஏற்றுகின்றனர். மக்கள் கூட்டம் இத்தகைய வல்லமையை மனிதனுக்கு அளித்த கடவுளை மகிமைப்படுத்திற்று என்ற கதையை முடிப்பார் மத்தேயு 9:8. இயேசுவின் வைத்த நம்பிக்கை பொய்க்காது என்பதை உணர்வோமா? என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், கொல்லும் நஞ்சை கொடுத்தாலும் அது குறைவு, அது அவர்களுக்கு தீங்கிழைக்காது. மார்க் 16:16-18 என்ற இயேசுவின் சொற்கள் நமக்கு உறுதி ஊட்டுவனவாக. ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.